ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெனசா. இன்றைக்கு ஒரு டவுட்ஸை கிளியர் பண்ணத்தான் வந்திருக்கேன். அதாவது என்னுடைய ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கேட்ட டவுட்ஸை தான் நான் கிளியர் பண்ண வந்திருக்கேன். அது உங்களுக்கும் சேர்த்து சொல்லித் தருவோம்னு வந்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் வீடியோக்குள். இப்போ வந்து ஃபேர்லுக் பேண்ட் எடுத்து ஃபேர்லுக் பேண்ட் அவள் தைப்பிச்சவாவாம். ஆனால் என்ன, அந்த பேண்டில் வந்து கால் வந்து, அதாவது முழங்கால் அடி முட்டி அடி வந்து அவாக்கு இருக்கும்போது ஃபிட்டாக இருக்குதாம். அப்போ அந்த ஃபிட் அவாக்கு இருக்கும்போது ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லையாம். அந்த காலடி வந்து தனக்கு நோகுதுன்னு சொல்லி, ஆனால் போட்டுக்கொண்டு நிற்கும் போது நல்லா தண்ணி இருக்குது, ஆனால் இருக்கும்போது தன்னால் இருக்க முடியலைன்னு சொல்கிறான். அந்த முழங்காலடி சரியான ஃபிட்டாக இருக்குதுன்னு சொல்கிறான். அப்போ அதற்குரிய காரணத்தை தான் நான் இங்கே உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இப்போ பாருங்கோ, இந்த ஃபேர்லுக் ஃபேண்டை நீங்கள் ஃபேர்லுக் ஃபேண்டுண்டான எந்த ஃபேண்ட் எடுத்தாலும் நீங்கள் தைப்பிக்கும் போது அவர்கள் இப்படியே உங்களை நிற்க விட்டு தான் அளவு கூட எடுப்பார்கள். அப்படி அளவு எடுக்கும்போது அவர்கள் இந்த முட்டி அடியையும் தான் அளவு எடுப்பார்கள். இந்த முட்டியடி நீங்கள் நிற்கும் போது தான் இந்த முட்டியடி அளவையும் எடுப்பார்கள். அப்படி உங்களுக்கு எடுத்து தைச்சு தரும்போது உங்களுக்கு போடும்போது சுகமாகத்தான் இருக்கும். ஆனால் இருக்கும்போது தான் பிரச்சனையே தொடங்குது. இப்போ பாருங்க, நீங்கள் அதே நேரம் வந்து நீங்கள் நிற்கும்போது இப்படி அளவெடுக்காமல் நீங்கள் அதாவது ஒரு ஸ்டூலில் காலை மேலுக்கா வைக்க விட்டு நீங்கள் அளவெடுத்தீர்களானால், அதாவது இந்த முட்டியடியை இப்படி அளவெடுக்கணும். இப்படி அளவெடுக்கும் போது உங்களுக்கு அளவு வந்து அதாவது அந்த கால் மடிக்கிற அளவு அந்த அடி மடிக்கும் போது நல்ல ஒரு அந்த அழுத்தாமல் இருக்கும். உங்களுக்கு இங்கே அழுத்துமா போல் இங்கே அழுத்தாது, நல்ல ஒரு அந்த ஃப்ரீயாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதாவது காலுக்கு நோகாது எங்களுக்கு இருக்கும்போது. இப்போ நாங்கள் இங்கே வந்து எங்களோட கால் வந்து அப்படியே ஒரே நீட்டாக நிற்கிறது இல்லை, அப்படியே லூஸாக இருக்கும். அந்த அந்த கால் வந்து அந்த நேராக இருக்க எங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் இங்கே மடிக்கும் போது எங்களுக்கு கால் வந்து அந்த அந்த தசைகள் எல்லாம் அந்த ஃபிட் ஆகும்போது எங்களுக்கு சரியாக இருக்கும். இதுதான் இங்கே இருக்கிற அதாவது வித்தியாசம். அதனால் நீங்கள் இப்படி ஒரு மேசையிலையோ ஸ்டூலையோ எது என்னத்தில் இப்படி ஒரு காலை நீங்கள் மேலுக்கு தூக்கி வைக்க விட்டுட்டு நீங்கள் இந்த முட்டியடியை நீங்கள் அளவிடுங்க. இப்படி அளவெடுத்து போட்டு நீங்கள் தைப்பீர்களானால் உங்களோட பேண்ட் வந்து நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து இருக்காது. நீங்கள் கீழே சப்பானி கட்டி இருக்கும் போதும் உங்களுக்கு கால் வந்து முழங்கால் வந்து வலிக்காது. கூட இங்கே வெளிநாடுகளில் வந்து கூட சேர்களெல்லாம் இருப்பினோம். இப்போ கோயில்களுக்கு போகும்போது தான் இந்த பிரச்சனை எல்லாருக்குமே வரும். ஏன்னா நாங்கள் நார்மலாக சேர்கள் இருக்க எங்களுக்கு தெரியாது, அந்த நோ தெரியாது, நோப்படாது. அதே நேரம் வந்து நீங்கள் கோயில்களில் போய் கீழே சப்பானி கட்டி இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாருமே கூட நாங்கள் பார்ப்போம். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த டெக்னிக்கலில் நீங்கள் தைப்பியுங்கோ. இதுதான் இன்றைக்குரிய டிப்ஸ் உங்களுக்கு. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஒவ்வொரு வீடியோக்களும் நீங்கள் தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.